அனைவருக்கும் வணக்கம். நாம் தெளிவோம் சேனலில் வருகின்ற பார்த்து பதிவை கண்டு பயன்பெறுகிற தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெற்ற தெளிவு வாழ்க்கை பிறரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கடந்த பதிவில் ஒரு போதை நோயாளியின், குடி நோயாளியின் மன உறுதி, மனத்திடன், மனத்தின்மை, மனோபலம், அதாவது will power, அதை பற்றி பேசினோம். தொடர்ந்து இன்றும் அதை பற்றி பேசுகிறோம். ஒரு குடிநோயாளி தன்னுடைய அந்த குடிக்கின்ற போதையை பயன்படுத்துகின்ற காலங்களில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எனக்கு will power இருக்கு, எனக்கு மன உறுதி இருக்கு, மனத்திடன் இருக்கு, எப்போது வேண்டுமானாலும் நான் நிறுத்தி விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார். குறிப்பாக எனக்கு will power இருக்கு, என்னால் இந்த குடியை நிறுத்தி போதையை நிறுத்தி வாழ முடியும், இந்த சொற்றொடரை பல நிகழ்வுகளில் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு பயன்படுத்துவார். இதை மூன்று கோணங்களில் பார்ப்போம். ஒன்று, இந்த will power எனக்கு இருக்கு என்பதை பதுங்கு குழியாக பயன்படுத்துவார். இரண்டாவது, கேடயமாக பயன்படுத்துவார். மூன்றாவது, இதை மக்கள், அந்த குடும்பத்தினர் அவர்களை திருப்திப்படுத்துகின்ற வகையில் துருப்புச் சீட்டாக பயன்படுத்துவார். பதுங்கு குழியாக பயன்படுத்தும் பொழுது எப்பொழுதெல்லாம் அந்த குடும்பத்தினர்கள் அவரை அதிகமாக குற்றம் சுமத்துகிறார்களோ அப்பொழுது சரி, நான் மாற்றிக்கிறேன், நான் நிறுத்திடுறேன், எனக்கு will power இருக்குது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் நாள் கொடுங்க என்று இந்த அந்த நோயையும் அதனுடைய தீவிர தன்மையையும் எனக்கு will power இருக்கு என்ற அந்த பதுங்கு குழிக்குள் அவர் ஒளிந்து கொள்வார்.
ரெண்டாவதாக கேடயம் அப்படின்னு சொன்னேன். கேடயத்தை போல அவர் பயன்படுத்துவார். கேடயம் என்பது தடுப்பதற்கு. யார் என்ன குறை சொன்னாலும் சரி, குறிப்பாக நீ குடிக்கிற போதை பயன்படுத்துறது நிறுத்து அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னா கிடையாது, என்னால் முடியும், என்னால் நிறுத்த முடியும், என்னால் நிறுத்திவிட்டு வாழ முடியும், அந்த குடி அல்லது போதை இல்லாமல் வாழ முடியும் என்று அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, பேசுகின்ற நபர்களுக்கு ஏற்றவாறு அந்த எனக்கு will power இருக்கு என்ற கேடயத்தை அவர்களுக்கு ஏற்றவாறு பயன்படுத்தி தன்னை காப்பாற்றிக் கொள்வார். காப்பாற்றி கொண்டாலும் குடியே அல்லது போதை நிறுத்தணும் அப்படின்னு எண்ணத்தில் கிடையாது. மாறாக அந்த நேரத்தில் அவரிலிருந்து காப்பாற்றிக்கணும், அவருடைய குறை சொல்வதிலிருந்து காப்பாற்றிக்கணும் என்பதற்காக எனக்கு will power என்ற அந்த ஒரு நிலையை அவர் தற்காலிக பாதுகாப்பு கேடயமாக பயன்படுத்துவார். மூன்றாவது சொன்ன, இது ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்துவார், ட்ரம்ப் கார்டு. குறிப்பாக பெற்றவர்கள், மனைவி, பிள்ளைகள் அவர் சூழ்ந்திருக்கின்ற பொழுது இவர் நெருக்கடி கொடுப்பார். எனக்கு will power இருக்கு என்ற அந்த சொற்றொடரை சொல்லி சொல்லி குடிக்க வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம் என்று சொல்லுகிற தன்னுடைய குடும்பத்தினருக்கு இவர் திருப்பி பதில் சொல்வார், இல்லை அப்படி கிடையாது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு இவர் தப்பு கொடுப்பார், அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்குவார். இல்லை நான் நல்லா இருக்கிறேன், நீங்க தான் என்ன குறை சொல்றீங்க, நீங்க தான் என்ன தப்பா பேசுறீங்க, நீங்க தான் என்னை பத்தி மற்றவங்கள்ட்ட தப்பா பேசுறீங்க என்று சொல்லி அவர்களையே திருப்பி அடிப்பார். குறிப்பாக பெற்றவர்களை, மனைவி, குறிப்பாக பிள்ளைகளை. அப்புறம் இடத்துல அவங்க வாயடிச்சுருவாங்க, இவர் ஜெயித்து விடுவார். அதான் சொன்னேன், இந்த will power எனக்கு இருக்கு என்ற அந்த ஒரு நிலையை நம்ம ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி நான் நல்லவன், எனக்கு மன உறுதி இருக்கு, மனத்திடம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு, நான் நிறுத்திடுவேன் என்று சொல்லி சொல்லி அவருடைய வாயெல்லாம் அடைத்து தான் வெற்றி பெற்றதாக நினைத்துக் கொள்வார். எனவே அன்பர்களே, அதுதான் சொன்னேன், இந்த குடி நோயானது, போதை நோயானது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அவள் எளிதாக வெல்ல முடியாது. வெல்லலாம் தகுந்த ஆலோசனையோடு மனநிலை ஆலோசனை பெற்றுக்கொண்டால், உரிய தகுந்த மனநல ஆலோசனை பெற்று வந்தால் நிச்சயமாக அவர் தெளிவு பெற்று வாழ முடியும். சரிதாங்களா? தொடர்ந்து பேசுவோம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.